ஆலயங்கள்ல வழிபாடுகள்ல பிராமணர்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது மாறி போய் பல ஜாதியினரும் பூஜை செய்வார்கள். இன்னைக்கு நடக்குதா? எப்போ சொல்லியிருக்கார்? 400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். 14,000 ஓலை சுவடிகள்ல எதிர்காலத்துல என்னென்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத தெலுங்கு மொழியில எழுதினாராம். மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத இவரை போல மகான்கள் இன்றைக்கும் நமக்கு உணர்த்துகிறார்கள். ஒரு குதிரை மாடுகள் தான் வண்டி இழுக்கும். அப்ப எழுதினார், 4 கால்கள் உள்ள இவை வண்டிகளை இழுக்கின்றன, பின் நாட்கள்ல 4 சக்கரங்கள் கொண்ட மோட்டார்கள் வண்டி இழுக்கும். guruve saranam நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ண போற மகான் பேர் வீர பிரம்மேந்திர சுவாமிகள். வீர பிரம்மேந்திரன் சொல்லுவோம். இந்த மகான் ரொம்ப வித்தியாசமானவர். இவரை என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியாவினுடைய நாஸ்ட்ரடாம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நாஸ்ட்ரடாம்ஸ் அப்படிங்கிறவர் யாரு? பிரெஞ்சு தேசத்துல 16ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒருவர். இவர் ஜோதிடர்னு சொல்லுவாங்க, கணிப்பாளர்னு சொல்லுவாங்க. அதாவது பிற்காலத்துல என்னென்ன நடக்க போகிறது என்பதை கணித்து சொன்னவர் நாஸ்ட்ரடாம்ஸ். இன்னைக்கும் நம்மள யாரான ஒரு 4 பேர் 5 பேர் நம்ம பேசிட்டு இருக்கிறப்ப எப்படியும் இது இப்படித்தான் ஆகும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா, நீ என்ன பெரிய நாஸ்ட்ரடாம்ஸா அப்படின்னு நம்ம கிண்டல் பண்ணுவோம். நடக்கப் போவதை முன்கூட்டியே கணிப்பது. 16ஆம் நூற்றாண்டு இவருடைய காலம். ஹிட்லர் அப்படிங்கிறவர் உருவாவார், அவர் இப்படி இருப்பார் அப்படின்னு சொன்னது நாஸ்ட்ரடாம்ஸ். அமெரிக்காவில மிக உயர்ந்த 2 கோபுரங்கள் மேல விமான தாக்குதல் நடக்கும், அது செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி நடக்கும் அப்படின்னு சொன்னவர் நாஸ்ட்ரடாம்ஸ். ஜப்பான்ல இது போல சுனாமி வரும், பூகம்பம் வரும் இந்த காலத்துல அப்படின்னு சொன்னவர் நாஸ்ட்ரடாம்ஸ். இது போல இவருடைய கணிப்புகள் பார்த்தோம் அப்படின்னா அத்தனை கணிப்புகளும் இன்றைய வரை துல்லியமாக நடந்து கொண்டிருக்கின்றன. இவர் எப்படி சொன்னார்? அவருக்கு என்ன ஒரு அமானுஷ்ய சக்தி தெரியாது. அதே போல நமது தேசத்துல வீர பிரம்மேந்திரர் இவர் எங்க அவதாரம் பண்ணினார்? வடக்க சரஸ்வதி நதி பாயக்கூடிய வடக்க அவதாரம் பண்ணினார். பிறந்த சில நாட்கள்லேயே காசியில ஒரு ஆசிரமத்துல விடப்பட்டார். ஒரு ஆசிரமத்துல சில காலம் இருந்தார். அதன் பிறகு இவரது யாத்திரையானது துவங்கி ஆந்திராவிற்கு வந்தார்.
1984 NT Ramarao அவர்கள் நடித்த ஒரு படம் வீர பிரம்மேந்திரரை பற்றியே வந்திருக்கு 1984. அப்படின்னா எவ்வளவு பெரிய மனிதர் பாருங்க. இவர் ஆந்திராவில் எந்த இடத்துல வந்தார்னா கடைசியில பங்கனப்பள்ளி மாம்பழம் இருக்கு பாத்தீங்களா, பங்கனப்பள்ளி மாம்பழம் ஆந்திராவில் ரொம்ப விசேஷம். அந்த பங்கனப்பள்ளியில தான் இவர் கடைசி காலத்துல பல காலம் இருந்தார். இவர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 14,000 ஓலைச்சுவடி, இன்னும் அதிகமாகவும் சொல்லுவாங்க, 14,000 ஓலைச்சுவடிகள்ல எதிர்காலத்துல என்னென்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத தெலுங்கு மொழியில எழுதினாராம். எல்லாம் எழுதி வச்சார். எழுதி எல்லாத்தையும் என்ன பண்ணினார், இந்த பங்கனப்பள்ளியில ஒரு புளிய மரத்தின் அடியில இதெல்லாம் வச்சு புதைச்சாராம். பிற்காலத்துல பலரும் இந்த சுவடிகளை எடுத்து படித்து பார்க்கிறப்ப, ஆஹா அப்பவே சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வியந்து பார்க்கிறார்களாம். இவர் கடைசியில இந்த பங்கனப்பள்ளியில தான் பல காலம் இருந்தார். அவருக்கு ஒரு ஆசிரமம், அவருக்கு ஒரு கோவில், இதெல்லாம் இந்த இடத்துல இருக்கு. 1604 இவர் பிறந்தது 1604. அப்படின்னா பாருங்க எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்திருக்கார். எப்பேற்பட்ட கணிப்புகளை எல்லாம் நமக்கு சொல்லி இருக்கார்னா, ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் இன்னைக்கு என்ன நடக்க போறது அப்படிங்கறத அப்படியே சொல்லியிருக்கார். அவருடைய குறிப்புகளிலிருந்து நம்ம படிக்க முடியும். அதுல ஒன்னு ரெண்டு சொல்றேன் பாருங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் பிற்காலத்தில் இருக்காது. நீங்க பாக்குறோம் இல்லையா, ஆம்பளைங்க பேண்ட் போடுற மாதிரி பெண்கள் பேண்ட் போடுறாங்க. பெண்கள் பின்னாடி கூந்தல்ல சடை வச்சுக்கிற மாதிரி ஆண்கள் சடை வச்சுக்கிறாங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசம் இருக்காது. ஆலயங்கள்ல வழிபாடுகள்ல பிராமணர்கள் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது மாறி போய் பல ஜாதியினரும் பூஜை செய்வார்கள். இன்னைக்கு நடக்குதா? எப்போ சொல்லியிருக்கார்? 400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். 400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். வேதம் கற்றவர்கள், வேதம் படித்தவர்கள் சிரமப்படுவார்கள். வேதமானது விலைக்கு விற்கப்படும். இந்த வேதம் கற்றவர்கள் பல இடங்களிலும் பல விவாத பொருள் ஆவார்கள். இதெல்லாம் அவர் சொல்லியிருக்கார். அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தை வச்சு பார்த்தாலுமே இது அப்படியே சரியா இந்த காலத்துல பொருந்துறது. இன்னொன்னு சொல்லியிருக்கார், 2017 ஆண்டு சொல்லியிருக்கார். இவர் வாழ்ந்தது 1600 சொச்சம். 2017 இந்த இந்தியாவை உலக நாடுகளே வியந்து பார்க்கும். இந்த இந்தியாவின் வளர்ச்சி என்பது வெளிநாடுகள் ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய வருடம்னு 2017 வருடத்தை அப்போதே குறிப்பிட்டிருக்கிறார். யாரு? வீர பிரம்மேந்திரர்.
இதனால தான் இவர் என்ன சொல்றோம், இந்தியாவினுடைய நாஸ்ட்ரடாம்ஸ் அப்படிங்கிறோம். இந்தியாவினுடைய நாஸ்ட்ரடாம்ஸ், அதாவது கணிப்புகள். இது எப்படி கணிக்க முடிகிறது? அவர்களுக்குள்ள என்ன ஒரு அமானுஷ்ய சக்தி குடிகொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது. சில பேர் சொல்லுவோம், சில இடத்துல சில ஜோதிடர்கள் ஒரு ஏதான ஒரு வாக்கு சொல்றாங்கன்னா அப்படியே பழித்து விடும். அதை நம்ம என்ன சொல்லுவோம், ஏ அவனுக்கு கருணாக்கடா, அவன் என்ன சொன்னாலும் அப்படியே பலிக்கிறது அப்படிம்போம். கருணாக்கு அப்படின்னா நாக்கில் வந்து இந்த கருப்பு மாதிரி ஒரு மச்சம் இருக்கும், ஒரு சின்ன கருப்பு மாதிரி இருக்கும், அவன் கருணாக்குன்னு சொல்லுவோம். அவர்கள் என்ன சொன்னாலும் அப்படியே பலித்து விடுகிறதுன்னு சொல்லுவோம். ஆனா நாஸ்ட்ரடாம்ஸ் அந்த காலத்துல சொன்னது அத்தனையும் உலகம் முழுக்க பலித்தது. உலகத்துல இருக்கிற பல நாடுகளை பற்றி அவர் என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் பலித்தது, இன்றைக்கும் பலித்து கொண்டிருக்கிறது. அதே போல வீர பிரம்மேந்திர சுவாமிகள் என்னென்ன சொன்னாரோ, என்னென்ன தெலுங்கு மொழியில் ஓலை சுவடிகளில் எழுதி வைத்தாரோ அவை அத்தனையும் பலித்து கொண்டிருக்கிறது. இது என்ன சொல்லுவாங்க, இவருடைய தொகுப்புகள் அத்தனையும் சேர்த்து காலஞானம் அப்படிங்கிற ஒரு நூலாக வெளியிட்டார்கள். காலஞானம்னு பேரு. அதாவது காலத்தை பற்றி, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்று காலங்களிலும் நடக்கக்கூடிய சம்பவங்களை முன்கூட்டியே சொல்வது. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா பல மொழிகள்ல இவையெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. இந்த வீர பிரம்மேந்திர சுவாமிகள் என்னென்ன சொன்னாரோ, என்னென்ன குறிப்புகளை கொடுத்தாரோ அவை அத்தனையும் பல மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்டு பலரும் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பேற்பட்ட மகான் வீர பிரம்மேந்திர சுவாமிகள். அவருடைய கணிப்புகள் அவர் 400 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னதெல்லாம் இப்ப நம்ம பார்க்கிறோம். அவர் 3 கோவில்களை பத்தி சொன்னார். பழனி, திருவண்ணாமலை, திருப்பதி. இந்த 3 கோவில்களும் ஒரு காலத்தில் முக்கியத்துவம் பெறும். இந்த கோவில்ல இருக்கிற சில நடைமுறைகள் மாற்றப்படும் அப்படின்னு எழுதியிருக்கார். திருப்பதி கோவில் பார்த்தீங்களா, திருப்பதி கோவில்ல பகவானுடைய சொத்துக்கள் திருடப்படும் 400 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்கார். ஒரு ஆலயத்துல வழிபாட்டின் போது சில விதமான திருட்டுக்களும் அந்த கோவில்ல இருக்கும் அப்படின்னு எழுதியிருக்கார். தங்கத்தை வியாபாரமாக கொண்டு தங்கத்தை வியாபாரம் செய்கிற போது அந்த தங்கத்துல பார்த்தீங்கன்னா செம்பு, பித்தளை இதெல்லாம் கலந்து தங்கம்னு சொல்லி விற்கக்கூடிய காலம் வரும் அப்படி சொல்லியிருக்கார்.
இவருடைய கணிப்புகள் எல்லாமுமே எதுவுமே பொய்த்தது கிடையாது, எல்லாமே நடக்கிறது, அப்படியே நடக்கிறது. கிருஷ்ண பகவான் சொல்லுவான் இல்லையா, ஒரு 5000 வருடத்திற்கு முன்னால கிருஷ்ண பகவான் இந்த கலிகாலம் துவங்கும் போது சொல்லுவான், இந்த கலிகாலம் எப்படி இருக்கும், நல்லவர்கள் ஏமாற்றப்படுவார்கள், கெட்டவர்கள் வாழ்வார்கள், நிறைய சொல்லியிருக்கான் கிருஷ்ண பகவான். அதே போல இவர் சொன்னது எல்லாமே அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. ஆந்திராவில் நந்தியால்னு ஒரு மாவட்டம் இருக்கு, நந்தியால். அங்க ஒரு கோவில், ஒரு சிவன் கோவில். இந்த கோவில்ல ஒரு நந்தி இருக்கு, ஒரு நந்தி இருக்கு. என்ன சொல்றாராம் யாரு, வீர பிரம்மேந்திரர், இந்த கல் நந்தியானது வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு எழுதியிருக்கார். எங்கேயான கல் நந்தி வளர்ந்து போய் பார்த்திருக்கீங்களா? ஒரு ஆலயத்துல ஒரு விக்கிரகம்னா சிலா விக்கிரகம், கல்லாலான விக்கிரகம். அது என்னைக்கான வளர்ந்து நம்ம பார்த்திருக்கோமா? இவர் அப்பவே சொன்னார். இன்னைக்கு அது உண்மை. நந்தியால அந்த குறிப்பிட்ட சிவாலயத்துல அந்த கல் நந்தியானது வளர்ந்து கொண்டிருக்கிறது. பல வருடங்கள் கழித்து அந்த நந்தியை பார்க்கின்றவர்கள், ஆஹா, நான் பார்க்கின்ற போது இந்த நந்தி இத்தனை வருடங்களுக்கு முன்னால கொஞ்சம் சின்னதா இருந்ததே அப்படிம்பாங்களாம். நந்தியானது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கல் நந்தி ஒரு காலத்துல பிற்காலத்துல உயிர் பெற்று எழுந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த கல் நந்தி உயிர் பெற்று எழுந்து விடுமா, எழுந்து போக ஆரம்பிச்சுடுமா. இவருடைய கணிப்புகள் எல்லாமே இன்னைக்கு உண்மையாருது. இன்னைக்கு இதே இடத்துல இந்த நந்தியால இதே சிவன் கோவில்ல இவர் தவம் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவர் பல இடத்துல தெய்வத்தினுடைய அருளை பெற்று தெய்வத்தினுடைய ஆசிகளோடு பல குறிப்புகளை இப்படி மிகச் சாதாரணமாக ஏதோ ஒரு காலத்துல எழுதி வச்சதெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் தேடி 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 வர படிக்கிறாங்க. இவர் என்ன சொல்லியிருக்கார், இவர் என்ன சொல்லியிருக்கார், எல்லாவற்றையும் படிக்கிறார்கள். இன்னைக்கு ஒரு கருவிகள் வச்சு நம்ம சிலவற்றை கணிக்கிறோம். மழை பெய்யுமா, நாளைக்கு எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும் நம்ம சொல்றோம். இதற்கெல்லாம் காரணம் பலவிதமான கருவிகள் இல்லையா, அதை வச்சு நம்ம சொல்றோம். ஆனா பாருங்க, எந்த விதமான உபகரணமும் இல்லாமல் சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தேசத்திலே என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், எப்படியெல்லாம் மனிதர்கள் மாறுவார்கள், எப்படியெல்லாம் பொருளானது பிரதானப்படுத்தப்படும், உறவு முறைகளும் நட்பு முறைகளும் சொந்தங்களும் எப்படியெல்லாம் சீரழிந்து போகும், இவை எல்லாவற்றை பற்றியும் வீர பிரம்மேந்திரன் சொல்லியிருக்கார்.
அப்படின்னா இப்படிலாம் ஒருத்தர் கணிக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் எப்பேற்பட்ட மகானாக இருக்க முடியும்? ஒரு மனுஷன் ஜோசியம் சொல்றாரு, நம்ம போறோம், பல இடத்துக்கு போறோம். அவர் ஏதானும் ஒன்று சொல்லுவாரு. அவர் 10 விஷயம் சொன்னா அதுல ஒரு விஷயம் பலிச்சாலே ஆச்சரியம், ஒரு விஷயம் பலிச்சாலே ஆச்சரியம். ஆனா பாருங்க, இவர் சொல்றது அத்தனையும் நடக்கிறது அப்படின்னா அதை எப்படி சொல்ல முடியும்? அதை எந்த விதத்துல நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? நம்மால நம்பாமலும் இருக்க முடியல, நம்பித்தான் ஆகணும், நம்பித்தான் ஆகணும். எப்படி அந்த காலத்துல நாஸ்ட்ரடாம் சொன்னதை உலகம் முழுக்க பரவ ஆரம்பித்ததோ, வெள்ளைக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா வேலை நாட்டினருக்கு பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் ஆச்சரியமா தோணும். அவருக்கு என்ன ஒரு நாலேஜ் நாஸ்ட்ரடாம்ஸ்க்கு, அவர் ஜோதிடர்னு சொல்லுவாங்க. சில புள்ளி விவரங்களை ஒரு கணக்குகளால இணைக்கக்கூடியவர்னு சொல்லுவாங்க. சில ஈஃப் அண்ட் பட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, சில விஷயத்தை வச்சு இது இப்படின்னா இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா சொல்றது அத்தனையும் நடக்கிறது அப்படின்னா அவர் எப்பேற்பட்டவராக இருக்க முடியும்? இவரை பல பேர் சோதிச்சு பார்த்திருக்காங்க. யார? நம்ம வீர பிரம்மேந்திரர். இவர் எங்கெல்லாம் செல்கிறாரோ, என்னடா இவர் சொல்றதெல்லாம் பலிக்கிறதுங்கிறாங்க, இவர் கொடுத்த குறிப்புகள் அத்தனையும் அப்படியே பலிக்கின்றனவே, இவரால் எப்படி கொடுக்க முடிகிறது அப்படின்னு பலரும் ஆச்சரியப்பட்டார்கள். நவாப்புகள்னு சொல்லுவோம். அந்த காலத்துல ஒரு சில பகுதிகளை ஆண்டவர்கள் நவாப்புகள், அதாவது இஸ்லாமியர்கள். அவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா நமது bakthi முறை, நமது வழிபாட்டு முறை அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல, அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா ஒரு நவாப் என்ன பண்ணினாராம், இப்படி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு, வீர பிரம்மேந்திரர்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, தனது கணிப்புகளை அடுத்தடுத்து வெளியிட்டு கொண்டிருக்கிறாரே, இவரது வெளியீடுகள் பல இடங்களிலும் அடைகிறதே, சென்றடைகிறதே, பேசப்படுகிறதுன்னு அந்த நவாப் மன்னருக்கு ஒரு ஆச்சரியம். இவர் என்ன பண்றாரா, இவரை சோதிச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறாராம். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மகான் ராகவேந்திரரை பலரும் சோதித்திருக்கிறார்கள். பல மகான்களுடைய சரித்திரத்துல நீங்க பார்க்கலாம். சேஷாத்ரி சுவாமிகளை சிலர் சோதித்து பார்த்திருக்கிறார்கள். இவர் இந்த அளவுக்கு சொல்றாரே, இதெல்லாம் உண்மையா, பார்த்துருவோம் அப்படின்னு சோதிச்சு பார்த்திருக்காங்க. அது போல ஒரு நவாப் மன்னர் தனது அரண்மனைக்கு வரவழைத்து வீர பிரம்மேந்திரரை சோதிக்க முற்படுகிறார். என்ன சோதனை செய்தார்? அந்த காலத்துல வண்டிகள் இழுத்ததெல்லாம் குதிரை மாடுகள் தான் வண்டி இழுக்கும். இந்த நவாப்பை பத்தி பார்க்கிறோம் நம்ம. நவாப்புக்கு முன்னாடி இந்த தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு குதிரை மாடுகள் தான் வண்டி இழுக்கும். அப்ப எழுதினார், 4 கால்கள் உள்ள இவை வண்டிகளை இழுக்கின்றன, பின் நாட்கள்ல 4 சக்கரங்கள் கொண்ட மோட்டார்கள் வண்டி இழுக்கும் அப்படின்னு எழுதியிருக்கார்.
ஒரு எதிர்காலத்துல ஒரு மகனை நம்புவதை விட மகளை நம்புவதுதான் பெற்றோர்களுக்கு நல்லது என்று தோன்ற ஆரம்பிக்கும் அப்படின்னு எழுதியிருக்கார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவை காப்பாற்றுகிற மகன்களை விட மகள்கள் தான் அதிகம் காணப்படுகிறார்கள். இதை தவிர இவர் சொல்ற விஷயங்கள் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, பிராமணர்கள் கடல் கடந்து செல்லக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்துல குறிப்பு இருக்கு. இவர் எழுதியிருக்கார், பிராமணர்கள் கடல் கடந்து செல்வார்கள் அப்படின்னு எழுதியிருக்கார். ஒரு ஹேஷியத்துல ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது, அதை ஆணித்தரமா அடிச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னா அது உறுதி அப்படின்னு தெரிஞ்ச பிறகுதான் சொல்ல முடியும். அப்படித்தான் நமக்கு சொல்லியிருக்கார் இந்த வீர பிரம்மேந்திரர். பங்கடப்பள்ளியில ஒரு நவாப்புடைய இடம் அது. ஒரு நவாப் ஆண்டு கொண்டிருந்த காலம் அது. பங்கடப்பள்ளி தான் இது. அந்த நவாப்புக்கு இவரை சோதனை பண்ணி பார்க்கணும்னு ஆசை. இவரை கூப்பிடுறார், அரண்மனைக்கு கூப்பிடுறார். ஒரு குதிரை, அந்த குதிரை கருத்தரித்திருக்கிறது, சூழ் கொண்ட குதிரை. சூழ்னா கர்ப்பம். அந்த குதிரையை கூட்டிட்டு வந்து அரண்மனை கூட்டிட்டு வந்து, இதுக்கு பிறக்க போற குட்டி ஆனா பெண்ணா சொல்லுங்க அப்படின்னு இருக்கார். உடனே சொல்லிட்டார். அது என்னன்னு சொல்லிட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு உண்மையாச்சு, உண்மையாயிடுத்து. இது போல பல அற்புதங்களை வீர பிரம்மேந்திரர் பண்ணியிருக்கார். இதெல்லாம் பார்த்துட்டு அந்த நவாப் மன்னர் என்ன பண்றாராம், உங்களுக்கு நான் ஒரு 50 ஏக்கர் இடம் தரேன், எங்க பங்கனப்பள்ளியில், அந்த 50 ஏக்கர் இடத்துல நீங்க கோவில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த 50 ஏக்கர்ல தான் இன்னைக்கு வீர பிரம்மேந்திரருக்கு ஒரு ஆலயமானது அமைந்திருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவரது குறிப்புகள், அவர் என்னவெல்லாம் நமக்கு கொடுத்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்தில் இன்றைக்கும் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு மகான் அப்படின்னா தீர்க்கதரிசின்னு நம்ம சொல்றோம். இப்போ மகாபெரியவர் பார்க்குறோம், ரமணர் பார்க்குறோம், பல மகான்களை பார்த்தாலுமே அவர்கள் தீர்க்கதரிசின்னு சொல்றோம். அவர்கள் என்னென்ன சொல்கிறார்களோ அப்படியே பலித்து விடும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த வீர பிரம்மேந்திரரை போல யாருமே கணிப்புகள் சொன்னது கிடையாது. கங்கையும் காவிரியும் இணைக்கப்படும் இவர் சொல்லியிருக்கார். இன்னைக்கு நம்ம பேசுறோம், கங்கை காவிரியை பத்தி நம்ம பேசுறோம். இது போல நம்ம என்னென்னலாம் வாய்ப்பு இல்லை, சந்தர்ப்பமே இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அவை அத்தனையும் இன்றைக்கு சாத்தியமாகின்றன.
எல்லாமே நடக்கிறது அப்படின்னா அதற்கு காரணம் வீரபிரம்மேந்திரர். இவருக்கு இருந்த அபரிமிதமான அந்த திறன், அதை ஜோதிடம்னு சொல்றதா, ஆன்மீகத்திறமைன்னு சொல்றதா, இறைவனுடைய அருள்னு சொல்றதா, நம்மால புரிஞ்சுக்க முடியாது. நம்மால புரிஞ்சுக்க முடியாது. மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத இவரை போல மகான்கள் இன்றைக்கும் நமக்கு உணர்த்துகிறார்கள். இன்னைக்கு கடவுளை பார்க்கணும், கடவுள் இருக்காரா, இந்த கேள்விகள் வருகிற போது அதற்கு நேரடியாக நம்மால் விடை சொல்ல முடியாவிட்டாலுமே இவரை போன்ற மகான்களின் சரித்திரத்தை படிக்கிற போது கடவுளுடைய அருள் இல்லாமல் எந்த கணக்கை கொண்டு இவர்களால் இப்படி சொல்ல முடியும்? நிச்சயமாக நாம் கேள்வி எழுப்ப முடியும். கணக்கு வழக்கு அப்படிங்கிறது நிச்சயமாக தப்பிதமாகலாம். ஒரு புள்ளி விவரத்தை வச்சு நம்ம கணிக்கிறோம் அப்படின்னா தப்பிதமாகலாம். ஆனால் பாருங்க, இந்த வீர பிரம்மேந்திரர் என்னென்ன நமக்கு சொன்னாரோ அவை அத்தனையும் ஒன்று விடாமல் ஒரு குடும்பத்தை பத்தி சொல்றார், நாட்டை பத்தி சொல்றார், இயற்கையை பத்தி சொல்றார், எத்தனை விஷயங்களை பத்தி சொல்றார் அப்படின்னா அதற்கு கணக்கு வழக்கே கிடையாது. இவர் எல்லாவற்றையும் ஓலைச்சுவடிகள்ல அந்த காலத்துல தெலுங்குல எழுதினார். அதுதான் ஆதாரம், அதுதான் ஆதாரம். இவர் அப்பவே எழுதி வச்சிருக்காருங்கிறது தான் ஆதாரம். அதை வச்சுதான் இன்றைக்கு நம்ம பல விஷயங்களை பேசுறோம். இப்பேற்பட்ட மகான்கள் இந்த தேசத்தில் அவதாரம் செய்ததெல்லாம் இந்த தேசம் செய்த புண்ணியம் என்று நாமெல்லாம் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும்.